ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஸ்டைலில் சிக்கன் கிரேவி எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். அதுவும் கருங்கோழி. நிறைய நான் நிறைய வாட்டி பார்த்தீங்கன்னா கருங்கோழினா கறி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், இல்லைனா முட்டை வந்து கருப்பாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனார் வீட்டில் வந்து கறி வர்றப்பயோ முட்டை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நார்மல் கோழி மாதிரி தான் இருக்கும். சமையல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு கறி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து கருப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி கறி வந்து பார்த்தீங்கன்னா இது கருங்கோழி கறி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கறி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே செஞ்சா வந்து ரொம்ப ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கடுக்கு முறுக்குன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால குக்கர்ல வேக வச்சு செய்யறது தான் பெஸ்ட்டு. ஒரு டைம் நான் அந்த மாதிரி தான் செஞ்சுட்டு சாப்பிடவே முடியல, லெக் பீஸ்லாம் போட்டு. அதனால எப்பவுமே இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குக்கர்ல வேக வச்சுதான் செய்வேன். இந்த கருங்கோழி பாத்தீங்கன்னா எங்க நாத்தனார் வீட்டுல இருந்து தான் வந்திருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு, நாட்டுக்கோழி சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. அதனால நாத்தனார் வீட்டுல இருந்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஆஹ் கோழி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நாலு விசில் வச்சு குக்கர்ல வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வானல்ல வந்து கொஞ்சமா எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம், கொஞ்சமா பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கின பிறகு தக்காளி கூடவே பாத்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் போட்டு வச்சிருக்கேன். அதையும் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமா மஞ்சத்தூள், கார மிளகாய் தூள் இதெல்லாம் போட்டு அந்த மசாலா நல்லா கலந்த பிறகு இப்போ நம்ம வேக வச்சிருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம குக்கர்ல வேக வச்ச பிறகு நல்லா சாஃப்டாவே இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமா கரம் மசாலா, சிக்கன் மசாலா சேர்த்து கொஞ்சமா அந்த மசாலாவோட அந்த சிக்கன் வந்து நல்லா இறங்கணும். அப்பதான் அந்த சிக்கன் சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்டா இருக்கும். அந்த மசாலா இறங்கின பிறகு நம்ம வேக வச்ச தண்ணி வந்து சேர்த்துட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுல அரைச்சி வச்சிருக்க மீட்டு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து கரம் மசாலா, சிக்கன் மசாலா இருக்கட்டும் எதுவுமே வந்து நான் வீட்டுல வந்து ரெடி பண்ண மாட்டேன். கடையில தான் வந்து சக்தி மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். அதுவே நல்லா தான் இருக்கும். வீட்டு மிளகாய் தூள் வந்து யூஸ் பண்ணுவேன். சிக்கன் குழம்பா இருக்கட்டும், மீன் குழம்பா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஆஹ் கறி குழம்புக்கு, மீன் குழம்புக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த சிக்கன் இந்த மிளகாய் தூள் வீட்டுல அரைக்கிற மிளகாய் தூள் தான் போடுவேன். ரொம்பவே சூப்பரா இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சு இறக்குறப்ப பாத்தீங்கன்னா மிளகும் ஜீரகம் பொடி பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு இறக்குனா சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிக்கன் கிரேவி இன்னைக்கு தான் வந்து சாப்பிட போறோம். நான் சுட சுட சாதம், அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, ரசம் இதெல்லாம் வந்து வச்சிருக்கேன். என்னோட ஸ்டைல்ல நாட்டுக்கோழி இப்படிதான் செய்வேன். பிராய்லர் கோழில வந்து அரைச்சி ஊத்தி செய்வேன். நீங்களும் உங்களுக்கு நாட்டுக்கோழி கிடைச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சாதத்துக்கு இல்ல தோசைக்கு இதுக்கு எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.